அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நாற்பது, பாடல் முப்பத்தெட்டு. தம் குற்றம் நீக்கிலர் ஆகி பிறர் குற்றம் எங்கெங்கும் தீர்த்ததற்கு இடை புகுதல் எங்கும் வியன் உலகில் வெள்ளாடு தன் வழி தீராது அயல் வழி தீர்த்து விடல். தன்னிடம் இருக்கிற குற்றத்தை போக்கிக் கொள்ள முடியாமல், அதற்கு முயற்சி செய்யாமல் பிறருடைய குற்றங்களை கண்டுபிடித்து அதற்கு தீர்வு செய்யக்கூடியது என்பது எப்படி இருக்கிறது என்றால், மிகப்பெரிய உலகத்திலே வெள்ளாடு தன்னுடைய நோயை பற்றி கருதி கொள்ளாமல் அடுத்த உயிரினங்களுடைய நோயை போக்குவதற்கு முயற்சி செய்வது போல என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு என்று வள்ளுவன் சொன்னான். நம்முடைய குற்றத்தை முதலிலே பார்ப்பது தானே முறையாக இருக்கும். நம்மிடம் என்னென்ன குறைகள் இருக்கிறது அதை தீர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நினைப்பதற்கு முன்னால் அடுத்தவருடைய குற்றத்தை பற்றி சொல்வது என்பது எப்படி சரியாக இருக்கும்? எனவே நம்முடைய குற்றங்களை தீர்த்து கொண்டதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். பிறர் குற்றத்தை அதற்கு அப்புறம் தீர்ப்பதை பற்றி நாம் உள்ளே புகுந்து ஆலோசனை சொல்லலாம் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். தம் குற்றம் நீக்கிலர் ஆகி பிறர் நீக்கலர் ஆகி பிறர் குற்றம் எங்கெங்கும் தீர்த்ததற்கு இடை புகுதல் எங்கும் வியன் உலகில் வெள்ளாடு தன் வழி தீராது அயல் வழி தீர்த்து விடல். நன்றி, வணக்கம்.